என் தேகம் முற்றும் சுற்றி எண்ணம் என்னவோ சகி கொத்தி தின்னும் கிளியே.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவில் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவில் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக நீங்கள் பிக்கை மட்டும் ஆட் பண்ணி எடிட் வந்து பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து முடியும் வந்து டீட்டெயில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்பிளைன் நான் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து உங்களால் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துங்க. அப்புறம் வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து பெஸ்ட்டாக நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணிக்க வந்து முடியும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து வீடியோ பார்க்க alight motion ஆப்ஷன் வந்து தேவை. அதுக்கான ஆப் லிங்க் வந்து இன்ஸ்டாகிராம் பயோல இருக்குது. இன்ஸ்டாகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. லிங்க் கிளிக் பண்ணி இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் வந்து ஃபைண்ட் பண்ணிட்டு பயோல பார்த்தீங்கன்னா ஆப்க்கான லிங்க் இருக்கும். கிளிக் வந்து பண்ணி ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிட்டீங்கன்னா ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தா அப்படிங்கிற ப்ளஸ் ஆன் போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. கிளிக் வந்து கொடுத்தோன்னா நான் யூஸ் பண்ணிக்கிற ஒரு புக் ஆப்ஷனுக்கான வந்து இருக்கும். இந்த ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்காது. ஓகேங்களா? இந்த ப்ராஜெக்ட் வந்து எப்படி வந்து நீங்கள் வந்து ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ இருக்கும். அந்த வீடியோ வந்து பார்த்து வந்து ஃபைண்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி நீங்கள் டெய்லி வாட்ச் பண்ணலாம். வீடியோ ஃபைண்ட் பண்ணதும் ஃபைண்ட் வந்து பண்ணிட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணீங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து இம்போர்ட் பண்ணிட்டு அப்படின்னா என்னோட இன்டர்ஃபேஸ் பார்த்தா இப்படி தான் இருக்கும். சம் மாதிரி குரூப் அண்ட் மாஸ் சொல்லிட்டு சம் லேயர்லாம் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் என்னென்ன பண்ண சொல்லிட்டு கிளியர் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறேன். நெக்ஸ்ட் பார்த்தா வந்து பேக்ரவுண்ட் பார்த்தா ஒயிட் லேயர் வந்து கொடுத்துருப்பேன். நெக்ஸ்ட் சம் இமேஜ்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிருப்பேன் ஒரு 2 லேயர். நெக்ஸ்ட் வந்து எப்படி ரீப்ளேஸ் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம்பிள் நான் வந்து இந்த மாதிரி கொடுத்துருப்பேன். ஆனால் உங்களுக்கு வந்து எல்லாமே நீங்கள் ப்ராஜெக்ட் ஓப்பன் வந்து பண்ண மாதிரி எம்டியாக தான் இருக்கும். ஓகேங்களா? யூஸ் பண்ணிக்கிற ஃபாண்ட்டுக்கான லிங்க்கு நீங்கள் ஃபைண்ட் பண்ணுறதுல சம் பேஜ், அந்த பேஜில் டாப் டு டவுன் வந்து ஆர்டிகல் வந்து செக் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து லிரிக் வந்து லிரிக்கான ஃபாண்ட் வந்து கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம வந்து ப்ராப்பராக வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்து பார்த்தா குரூப் லேயர், சம் குரூப் லேயர்லாம் இருக்கும் பாருங்க. லைனாக இருக்கும் பாருங்க. குரூப் லேயர் பார்த்தா லைனாக பார்த்தீங்கன்னா ஒரு 11 சம் குரூப் லேயர்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இந்த 11 சம் குரூப் லேயர்ல என்ன பண்ண சொல்லிட்டு கிளியர் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறாங்களா. இந்த ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்து இப்போ ரைட் சைடு ப்ளஸ் கிளிக் பண்ணுங்க. மீடியா ஃபோல்டர் சூஸ் வந்து பண்ணிட்டு ஆட் பண்ண போகிற பிக் எந்த ஃபோல்டர் இருக்கோ ஃபர்ஸ்ட் அந்த ஃபோல்டர் வந்து ஒன்ஸ் வந்து செலக்ட் வந்து பண்ணுங்க. செலக்ட் வந்து பண்ணிட்டு நீங்கள் ஆட் பண்ண போகிற அந்த பிக் வந்து செலக்ட் பண்ணிட்டு ரைட் சைடு ப்ளஸ் கிளிக் பண்ணால் பிக் வந்து வந்து ஆட் ஆகும். ஆட் ஆகணும்னா அந்த பிக் வந்து லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணுங்க. ஸ்க்ரோல் பண்ணால் double book mark, double book mark first book mark 400 book mark வந்து போயிடுங்களா. 400 புக் மார்க் வந்து போயிட்டு இப்போ அந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிக்கோங்களா. நெக்ஸ்ட் இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுப்பாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா கீழே ஒரு அந்த 11 குரூப்ல இருந்துச்சு. அந்த 11 குரூப்ல இருக்கும். கீழே டவுன்ல வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க. வேற என்ன பண்ண சொல்லுங்க, அது மட்டும் பண்ணுங்க. சார் அங்கேருந்து எடுத்துறதுக்குள்ள டைம் ஆகிடும் அவருக்கு. ஓகே, முடிஞ்சால் ஸ்கிப் பண்ணுங்க இந்த இடத்துல மட்டும்.
ஓகே, வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துடுவோம். உங்களுக்கு வந்து இது மாதிரி வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த இமேஜ் வேறு சூஸ் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு இங்கே பார்த்தா செகண்ட் வேணா ரொட்டேஷன் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இவர் வந்து -90 வந்து செட் பண்ணுங்க. -90 செட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இந்த இமேஜை கிளிக் பண்ணிட்டு ரைட் சைடு 3 கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்கு ஃபில் கம்பெனி கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து கீழே பார்த்தா மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் கிளிக் பண்ணிட்டு இல்லை இந்த இமேஜ் வந்து கரெக்டாக வந்து ஃபேஸ் வந்து அந்த ஃப்ரேமில் தேடுற அளவுக்கு கரெக்டாக செட் பண்ணுங்க. ஓகேங்களா? செட் பண்ணிட்டு அந்த இமேஜை கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட் போங்க. ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு இந்த மேலே பார்த்தா சர்ச் ஆகி கிளிக் பண்ணிட்டு டைல்ஸ் வந்து சர்ச் பண்ணுங்க. டைல்ஸ் சர்ச் பண்ணீங்கன்னா ரிசல்ட் வந்து ஒரு டாப்ல வரும். கிளிக் வந்து பண்ணிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் ஆட் பண்ணிட்டு கீழே பார்த்தா ஒரு மிரர்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஆன் பண்ணுங்க. ஓகேங்களா? எஃபெக்ட்ல மிரர் ஆன் பண்ணிட்டு நெக்ஸ்ட் பார்த்தா இந்த மாதிரி ரிசல்ட் வந்து கிடைச்சிரும். இமேஜ் கொஞ்சம் ஓகேவா இருக்கும். ஓகே, செட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு அந்த இமேஜை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு லேயர் ஆப்ஷன் பக்கத்தில் ஒரு லேயர் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. கிளிக் வந்து பண்ணிட்டு காப்பி லேயர் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த லேயர் வந்து காப்பி எடுத்துங்க. இன்னும் நம்ம எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணுறதுக்கு முடியாது, நம்ம வந்து லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் இமேஜ் கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட் போங்க. ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கார் அண்ட் லைட்னு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா கீழே வந்து தேர்டாக பார்த்தீங்கன்னா சேஷன் லைட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். கிளிக் பண்ணிட்டு ஸ்டாண்ட் செட்டிங் வந்து போயிடுங்க. போயிட்டு அந்த சேஷன் லைட்னஸ்க்கான 3 கிளிக் பண்ண கிளிக் பண்ணிட்டு -100 வந்து செட் பண்ணுங்க. செட் வந்து பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து மேலே குரூப் வந்து சொல்லிட்டு 11 லேயர் இருக்குது. அந்த 11 லேயர் இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ வந்து பண்ணிக்கிறீங்களா? குரூப் லேயர் வந்து கிளிக் பண்ணுங்க. கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு லைட் அட்ஜஸ்ட் பண்ணாலும் பார்த்தா சர்க்கிள் லேயர் இருக்கும். ஸ்டார்டிங் வந்துட்டு இந்த லேயர் ஆப்ஷன் கிளிக் பண்ணீங்கன்னா ஓகே பார்த்தா பேஸ்ட் லேயர் சொல்லிட்டு ஒரு லேயர் ஆப்ஷன் வந்து இருக்கும். கிளிக் பண்ணால் நீங்கள் அங்கே காப்பி பண்ணுங்க. அந்த லேயர் வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ண லேயர் லாஸ்ட் சொல்லிட்டு செக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்துட்டு விட்டுருங்க. நெக்ஸ்ட் பேக் வந்துருங்க. அதாவது நீங்கள் வந்து பண்ண தேவையில்ல. நெக்ஸ்ட் பார்த்தா வந்து இது மாதிரி வந்து அந்த லேயர் மட்டும் கலர் வந்து சேஞ்ச் ஆகும். நெக்ஸ்ட் இந்த செகண்ட் குரூப் வந்து எடிட் குரூப் வந்து போயிட்டு சேம் அதே லேயர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு பேஸ்ட் லேயர் கிளிக் பண்ணால் செட் ஆகிடும். ஆனால் வந்து கொஞ்சம் பார்த்தா முன்னத்தோட கொஞ்சம் லேயர் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும். நம்ம என்ன பண்ணணும்னா சர்க்கிளுக்கான லேயர் கிளிக் பண்ணிட்டு எண்டுக்கு வந்து போயிட்டு எக்ஸஸாக இருக்க இமேஜ் லேயர் கிளிக் பண்ணிட்டு இந்த தேர்ட் கட் ஆஃப் கிளிக் பண்ணி கட் பண்ண. நெக்ஸ்ட் லேயர் மட்டும் லாங் ப்ரெஸ் பண்ணி கேஸ் ஸ்க்ரோல் பண்ணி மூவ் பண்ணிட்டு பேக் வந்து செக் பண்ணி பாருங்க. இது மாதிரி வந்து பிளாக் அண்ட் ஒயிட்ல ஒரு டிஃப்ரெண்டான எஃபெக்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இங்கே வந்துருங்க. இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இமேஜ்னு சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கா, இது வந்து நீங்கள் வந்து 4:4 ரேஷியோல வந்து கிராப் பண்ணி ஆட் பண்ணுங்க. இல்லை நீங்கள் வந்து லேயர் வந்து காப்பி லேயர் கூட நீங்கள் வந்து இமேஜ் ஆட் பண்ணுறது நீங்கள் வந்து பேஸ்ட் வந்து பண்ணுங்க. ஓகேங்களா? இது வந்து நீங்கள் வந்து பார்த்து வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தா குரூப் லேயர் சொல்லிட்டு குரூப் அண்ட் மார்க் சொல்லிட்டு நல்ல இருக்கு. கீழே பார்த்தா லைன் தான் நான் வந்து கொடுத்துருப்பேன். நல்லாவே தெரியும் உங்களுக்கு. அதே மாதிரி சர்க்கிளில் பார்த்தா இமேஜ் வந்து செட் பண்ண ஓகேங்களா? என்ன வந்து பண்ண சொல்லிட்டு நான் இங்கே சொல்கிறேன். சேம் ஸ்டெப்புங்கிற எல்லாரும் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஃபைனலாக உங்களுக்கு மாதிரி ரிசல்ட் வந்து கிடைச்சிரும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம வந்து குரூப் லேயர் கிளிக் பண்ணுங்க. கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள பார்த்தா சர்க்கிளுக்கான ஒரு காப்பி லேயர் இருக்கும். ஓகேங்களா? இந்த ஸ்டார்டிங் வந்துட்டு ப்ளஸ் ஆன் சூஸ் பண்ணுங்க, மீடியா பண்ணுங்க. எந்த பிக் ஆப் வந்து பிக் செலக்ட் பண்ணிட்டு அந்த பிக் வந்து கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் சொல்லிட்டு வெப்சைட் டவுன்லோட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இந்த ரொட்டேட் ஆப்ஷன் சூஸ் பண்ணிட்டு -10 வந்து செட் பண்ணுங்க. செட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணிட்டு அந்த இமேஜ் இங்கே இருக்கும் பாருங்க. கரெக்டாக மேலே மூவ் பண்ணி செட் பண்ணிட்டு லேயர் லாங் ப்ரெஸ் பண்ணி கேஸ் ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துட்டு கரெக்டாக அந்த சர்க்கிளுக்கான இந்த வரையும் போயிட்டு எக்ஸ்ட்ரா இமேஜ் கட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் அந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு மூணு வந்து போயிட்டு கரெக்டாக ஃபேஸ் வந்து சர்க்கிளில் கிளியராக தெரிய அளவுக்கு அலைன் பண்ணி செட் பண்ணுங்க. ஓகேங்களா? வேறு வந்து பண்ண பேக் வந்து செக் பண்ணி பார்த்தோன்னா தெரியும்.
உங்களுக்கு பார்த்தா கிளியராக ஒரு அவுட்புட் வந்து கிடச்சிட்டு இருக்கும். இப்போ வந்து கிடச்சிரும். நெக்ஸ்ட் லேயர் அதே மாதிரி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பெரிய இமேஜும் ஷோ ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இது மாதிரி உங்களுக்கு இங்கே சொல்றது வந்துட்டு பாருங்க. இந்த மாதிரி வந்து பிக் வந்து பண்ண சொல்லி இடத்துல பார்த்தா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக கிராப் ஆகும். அது கிராப் ஆகுது கரெக்டாக 4600 வந்துட்டு எல்லா லேயரும் சூஸ் பண்ணிடுங்க. சூஸ் பண்ணிட்டு கீழே பார்த்தா அந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அது ஆட்டோமேட்டிக்காக ஃபுல்லாகவே அந்த லென்த் வரும் உங்களுக்கு வந்து எக்ஸ்பெண்ட் தான் இருக்கும். இது மாதிரி ஃபுல்லாக எல்லாமே சேஞ்ச் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு பேக் வந்துட்டு மேலே பார்த்தா ஒரு ரெக்டாங்கிளுக்கான ஒரு ஷேப் வந்து ஆஃப் இருக்கும். அது சைடில் கிளிக் பண்ணி ஆன் பண்ணிட்டுனா அந்த கலர் டோன் வந்து கிடச்சிரும். நீங்கள் சிம்பிளாக மேலே பார்த்தா ரேஷன் அப்படின்னா செட்டிங் லெஃப்ட் ஆன பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் ஆகணும்னா சேவ் பட்டன் கிளிக் பண்ணி வீடியோ வந்து இந்த சேவ் வந்து பண்ணுங்க. எடிட்டிங் வந்து பிடிச்ச மறக்காம லைக் வந்து போட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. அப்புறம் எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷன் ஒரு ஃபாஸ்ட் வந்து ரீச் ஆகும். இதே மாதிரி சூப்பரான பெஸ்ட்டான வீடியோ நான் மீட் வந்து பண்ணுறேன். Thanks for வாட்சிங். டடா.